திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் சிவன்மலை அருகே ராமபட்டினத்தில் நேற்றிரவு நடந்த சோக சம்பவத்தில் தெரு நாய்களின் தாக்குதலால் ஐந்து ஆடுகள் உயிரிழந்தன. மேலும் பத்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் படுகாயமடைந்த நிலையில் விவசாயிக்கு சுமார் ர இரண்டு லட்சம் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. விவசாயி ரத்தினசாமி, வயது அறுபத்தைந்து, வழக்கம்போல் நேற்று மாலை தனது ஆடுகளை தோட்டத்தில் மேய விட்டு இரவில் தொண்டுப்பட்டியில் அடைத்து வைத்துள்ளார். இன்று காலை பார்க்க சென்றபோது நாய்கள் கடித்து குதறியதில் ஐந்து ஆடுகள் உயிரிழந்தும் பல ஆடுகள் காதுகள் இல்லாமல் படுகாயமடைந்தும் கிடந்தன. படுகாயமடைந்த ஆடுகளில் பலவற்றை காப்பாற்ற முடியாத நிலை உள்ளது. குட்டி ஈன்ற ஆடு படுகாயத்துடன் தன் குட்டிக்கு பால் ஊட்டும் காட்சி கண்ணீர் வரவழைக்கிறது என கண்கலங்கிய நிலையில் ரத்தினசாமி தெரிவித்தார். பி ஏ பி வெள்ளகோவில் காங்கேயம் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். முதலில் காவல்துறையில் புகார் செய்து பின்னரே இறந்த ஆடுகளுக்கு பிரேத பரிசோதனை நடத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்ட ரத்தினசாமியின் தோட்டத்தில் கூடி அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரி வருகின்றனர். பல ஆண்டுகளாக வளர்த்து வந்த கால்நடைகளை ஒரே இரவில் இழந்துள்ளேன். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரத்தினசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தெரு நாய் தொல்லையை கட்டுப்படுத்தவும் கால்நடைகளை பாதுகாக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பா வேலுசாமி, பிஏபி வெள்ளகோவில் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம், காங்கேயம் வெள்ளக்கோவில். கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அதாவது வந்து இந்த தெருநாய்கள் அதிகமாக பெருகிப்பட்ட தெருநாய்களால் தொடர்ந்து நாங்கள் வளர்த்தும் இந்த கால்நடைகளை கடித்து குதறி கொன்று எங்களுடைய வாழ்வாதாரத்தை சீரழித்து வருது. கடந்த ரெண்டு ஆண்டுகளாக இது ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பதினாறு ஆடை கடிச்சிருக்கு. பதினாறு ஆடில் ஒரு அஞ்சு ஆடு அஞ்சு குட்டி இங்கேயே இறந்துருச்சு. ஒரு பத்து ஆடுகள் இன்னும் கவலைக்கிடமாக இருக்குது. இப்போ நம்ம தொடர்ந்து போராடி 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 திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் வந்து என்ன சொன்னார்னா, நாற்பத்தி ஐந்து நாட்கள் இதுக்கெல்லாம் இழப்பீடு வாங்கி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இழப்பீடு கொடுங்க, இல்லைன்னா நாய கொள்கை ரீதியாக ஒரு முடிவு எடுத்து அகற்றுன்னு சொல்கிறோம். இப்போ ரெண்டுமே பண்ணாமல் ரொம்ப இழுத்தடிச்சிட்டே இருந்தாங்க. அப்புறம் கடினமான போராட்டத்தின் விளைவாக ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இழப்பீடு கொடுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் இது வரைக்கும் இழப்பீடு கொடுக்கல. ஐம்பது நாள் ஆச்சு. நேற்று வந்து நம்மளுடைய தொகுதி அம அமைச்சர், தொகுதி எம்எல்ஏவும் அமைச்சருமான மு பெ சாமிநாதன் அவர்கள் நேரில் சந்தித்து இதை பற்றி பேசணும். அவரு கூடிய விரைவில் ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் இது நடக்கிற சம்பவங்கள் மிக கர்ண கொடூரமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பத்து ஆடுகளில் இந்த ஒரு நாலஞ்சு நாய்கள் சேர்ந்து கடிச்சிருக்குள்ள பட்டிக்குள்ளே போய் அது காதுகளையெல்லாம் கடிச்சு கடிச்சு ஒரு அஞ்சாறு காது, ஒரு பத்து பா பத்து காதுக்கு பக்கமாக காது மட்டும் தனியாக கிடக்கு. அது எவ்வளோ ஒரு கொடூரமான செயல் வருது. இது வந்து இது விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள மதிப்பு உள்ள இழ பொருளாதார இழப்பு. ஸோ இது தொடர் கதையாக இருக்குது. இதை வந்து நாங்கள் எங்களால் விடவும் முடியல. தொடர்ந்து நாங்கள் போராடிட்டே இருக்கோம். அரசு உடனே வந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணுங்கிறத எங்களுடைய எதிர்பார்ப்பு.
என் பேர் நல்ல தம்பிங்க.
ராமம்பட்டினம் சிவன்மலைங்க, காங்கேயத்துலேருந்து பேசுகிறேங்க. பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு நாலு நாலு அஞ்சு நாய் பட்டிக்குள்ளே பூந்துங்க.
எத்தனை நாயின்னு தெரியல.
வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அஞ்சு ஆட்டை கடிச்சு அஞ்சு ஆடு செத்து போச்சுங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா மீதி பத்து ஆட்டை கடிச்சிருக்குதுங்க. பத்து ஆட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆடு வந்து டெத்து கண்டிஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இழப்பாகுதுங்க. இது வந்து ஏதாவது கவர்மெண்ட் பார்த்து ஏதாவது மானியம் கீனியம் பார்த்து பண்ணால் ஒரு நல்லா இருக்குங்க விவசாயத்துக்கு. பார்த்தீங்கன்னா விவசாயமே வந்து அழிஞ்சிட்டு இருக்குது, தேவையில்லாமல் அழிஞ்சு போயிட்டு இருக்குது. இனி யங்ஸ்டர்ஸ் யாரும் இல்லை, எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் வெளியே போயிட்டு எல்லாம் கிழங்கு ஓட்டம் தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கிழங்கு ஓட்டம் போனால் இந்த விவசாயம் ஓட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. நாளுக்கு நாள் அழிஞ்சிக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சேலையில் இருக்கிறவங்க நல்லா ஹைஃபையாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு சேம் பத்து கூலிக்கு போகிறவங்க அதே அதே ரேட்டு கொடுத்தா வாங்குறாங்க. பார்த்தா எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லாமல் போயிட்டுருக்கு. நல்ல சம்பளம் வாங்குறவங்க வந்து முப்பது ரூபாய்க்கு தக்காளி வாங்குறாங்க. அதே வந்து நானூறு ஐநூறுரூவா நாங்கள் வேலை செய்கிறவங்க அதே முப்பது ரூபா கண்டிஷனில் தான் தக்காளி வாங்கிட்டு இருக்கிறோம். பார்த்தா விவசாயம் ரொம்ப அடிமட்டத்துக்கு போயிட்டுருக்கு. இதனால் எந்த பயனும் கிடையாது. இனி வருங்காலத்தில் விவசாயம் பண்ணாமல் இருந்தால் நல்லதா நாங்களாம் பொழைக்கலான்னு முடிவு எடுத்திருக்கோம்.